கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, விசுவாசத்தினாலே தேவ நீதிமான் பிழைப்பான். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. சரி, நீங்க விசுவாசிங்க, உங்க காரியம் வாய்க்கும். எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் 11வது அதிகாரம் 8வது வசனத்துல பாருங்க, எவ்வளவு அழகான வார்த்தை சொல்லி இருக்கிறார். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரிக்க போகிற, சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். யோவான்ல ஒரு வசனத்தை அழகா சொல்லு, 16ல, நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அதை பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசி. விசுவாசம் என்னது? நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதவைகள் நிச்சயம். உங்க கைக்கு கிடைக்கல, ஒரு லேண்ட் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, வீடு போடணும்னு நினைச்சிருப்பீங்க, உங்க கையில என்ன கிடைச்சிருக்காதுங்க. ஆனா கட்டாயம் உங்களுக்கு அது உண்டு. ஏன்னா தேவ சமூகத்துல வைக்கிறீங்க. கர்த்தர் உங்க காதுல சில வாக்கு தத்தங்களை சொல்லிட்டே வருவார். அந்த வாக்கு தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். விசுவாசம் தான். கிடைக்கல, கட்டாயம் கிடைக்கும். ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்ப்பீங்க, இதுவரை வரல, ஆனா வரும். ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க, வீடு கட்டுவீங்க. மகளுடைய திருமணம் அதுவும் நடக்கும். ஆபிரகாமை போல விசுவாசிங்க. 25 வருடம் சரீரம் செத்து போன சாராள், கற்பம் செத்து போன சாராள், சரீரம் செத்து போன ஆபிரகாம், ரெண்டு பேருமே எல்லாமே அவுட் ஆனவங்க. ஆனா மீண்டும் கர்த்தர் பலன் கொடுத்தாரு பாருங்க. உங்க சரீரத்துல எந்த பகுதி பழுதுபட்டோ அதை கர்த்தர் பலப்படுத்துகிறார். கர்ப்பம் பலப்படும், உங்களுடைய சுகர் நீங்கி போகும், உங்களுடைய எல்லா ப்ராப்ளம். அநேகர் கிட்னி டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கதா நான் ஜோம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த சகோதரர்களுக்கு எல்லாருக்குமே மட்டும் இல்ல, உங்களுக்கும் அந்த நோயிலிருந்து விடுதலை கர்த்தர் கொடுப்பார். தைரியமா இருங்க, விசுவாசிங்க. காணாததை கண்டதாக விசுவாசிங்க. அதாங்க விசுவாசம். கர்த்தர் எனக்கு சுகத்தை தரப்போகிறார். என் பிள்ளை இப்படி பூமியில பலத்திருக்கும், அவங்க உன்னதத்துல இருப்பாங்க, என் சபை இப்படி கட்டப்படும். அப்படி விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்ட பிள்ளைகள் எந்த காரியத்துல விசுவாசிக்கிறாங்களோ, சில குடும்பத்துல புருஷன் மனைவியும் பிரிந்திருப்பாங்க, அந்த குடும்பம் ஒன்று சேரும். விசுவாசம், ஜெபம், அவங்க விசுவாசித்து தான் அவங்க கையில கிடைக்கும். எந்த காரியத்துக்காக அவங்க பிரயாசப்பட்டு கர்த்தரை நோக்கி பார்த்து விசுவாசத்தோடு இருக்காங்களோ, அவங்க நம்பிக்கை வீண் போகாதபடி கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ண நல்ல பிதாவே, ஆமென்.